துலாம் ராசி என்பர்களே, துலாம் ராசி அப்படிங்கிறது ஒரு தெய்வத்தினுடைய அருள் பெற்ற ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். தெய்வத்தோட டைரக்ட் மகன் மகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ராசிக்காரர்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். அது உங்களுக்கே தெரியும். ஏதாவது ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா குலதெய்வம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இன்டிமேட் பண்ணிடும். ஏதோ ஒரு விதத்தில், ஒன்றே வாட்சொல் மூலமாகவோ இல்லை ஏதாவது ஒரு இன்டிமேஷன் மூலமாகவோ இல்லை உங்களோட கனவு மூலமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணும். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வரம் உங்களுக்கு சில நேரத்தில் ஒரு மாதிரி பயத்தையும் உண்டாக்கும். ஏன்னா ஒரு எப்படின்னா அந்த கனவு வந்து உங்களுக்கு நெகட்டிவாக வந்திருக்கா பாசிட்டிவாக வந்திருக்கான்னு உங்களால் கணிக்க முடியாத மாதிரிலாம் வந்திருக்கும். அது உங்களால் கணிக்க தெரியாது. மானிட பிறவி, மனித பிறவி, நம்மளால் எப்படி அதை சரி பண்ணி தெரியும்? சித்தர்களோ இல்லை ஞானிகளோ இல்லை பெரியவங்களோ இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி பிரித்து அது எப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நாட்களில் உங்களுக்கே அது தெரிய ஆரம்பிக்கும். ஓ, இப்படி வந்தால் இப்படி தான், இப்படி வந்தால் இப்படி தான் அப்படின்னு. நீங்கள் பேசும் போதே நிறைய பள்ளி சகுனங்கள் உங்களுக்குலாம் சில விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய சக்திகளை உள்ளடக்கிய இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதும் குலதெய்வங்கள் துணை இருந்தாலும் சின்ன சின்ன விஷயங்களுக்காக நீங்கள் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டிருப்பீங்க. யாருடைய துணையும் இல்லாமல் சுயம்பாக நீங்கள் வந்திருப்பீங்க. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தருக்கு இன்னொருத்தர் பயங்கர சப்போர்ட்டாக இருந்திருப்பீங்க. நீங்கள் திருமணம் பண்ணி போகிற வீட்டில் ஃபஸ்ட்டு வீடுலாம் பெருசாக இருந்திருக்காது. நீங்கள் போனதுக்கப்புறம் தான் வளர்ச்சி அதிகமாக இருக்கும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா திருமணம் ஆன பிறகு தான் உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உண்டாக்கி கொடுத்துருக்கும். ஸோ இந்த துலாம் ராசிக்காரர்கள் அந்த வீட்டில் இருந்தாங்க அப்படின்னாவே ஒரு சுபிக்ஷமானது, பெரிய கோடீஸ்வரம்லாம் சொல்ல முடியாது. அந்த வீட்டில் ஒரு மன நிம்மதியும் மன நிறைவும் இருக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் இருப்பாங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்க போகுது, எந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறோம். இப்போ நான் சொல்கிறது முழுமையான ஜோதிடம் தான். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, கொஞ்சம் ஷார்ட் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ராசியில் நிறைய லக்கினங்கள் இருக்குது, நட்சத்திரங்கள் இருக்குது, தசாபுத்திகள் இருக்குது. அதனால் நீங்கள் தனிப்படையான ஜாதகம் பார்த்து தான் ஆகணும். நீங்கள் கீழே கம்பல்சரியாக நீங்கள் வந்து பார்க்கணும், பார்த்தே ஆகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இது ப்ரமோஷன் கிடையாது. கீழே வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த ஃபோன் நம்பர் மூலமாக நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசிக்கலாம். பிரபல ஜோதிடர் தான் பேசுவார். இது ப்ரமோஷன் ஆக்டிவிட்டி கிடையாது, நம்ம தெளிவாகவே சொல்லிடுறோம். இது அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா நம்மளோட ரெகுலராக நம்ம வந்து ஜோதிடம் பார்க்கக்கூடியவர், இப்போ நம்மளுக்கு கணிச்சு தரக்கூடியவர். ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம கணிச்சு நம்ம வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். ஸோ அவருடைய தகவலின் பேரில் தான் இந்த நியூஸ், அந்த ராசி பலனோட விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பிரபல ஜோதிடர்கிட்ட நீங்களும் பேசி உங்களுடைய ப்ராப்ளத்தை நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கோங்க. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் இருந்தது அப்படின்னா போதுமானது. அதை வச்சு உங்களுக்கு வந்து A to Z எல்லாம் சொல்லிடுவார். பயங்கரமான டேலண்டான பர்சன். 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுக்கு ஆசான். இப்போ சமீபத்தில் வெளியான திரைப்படத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நட்சத்திரங்களுக்கு இவர் தான் ஜோதிடம் பார்க்கிறார். படம் என்னைக்கு ரிலீஸ் ஆகணும் அப்படிங்கிற டேட் உட்பட இவர் தான் சொன்னார். ஒரு படத்துக்கு இப்படி ஆரம்பித்தார். இப்போ எக்கச்சக்கமாக அவர் கையில் இருக்குது. அதோட வெற்றியை தொடர்ந்து எக்கச்சக்கமான இது அடுத்து எந்த ஸ்டெப் எடுக்கிறதோட இவர்கிட்ட தான் கேட்டு பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு வந்து இவர் ப்ராப்ளம் ஆயிட்டார். அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய தமிழகத்தில் மட்டும் இல்லாது 3 ஸ்டேட்டில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தலைவர்களுக்கும் இவர் தான் ஜோதிடம் பார்க்குறார். 4 லாங்குவேஜுக்கு மேலே தெரிஞ்சவர். ஸோ பயங்கரமான ஒரு ஞானி அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளத்தை சொல்லி நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கோங்க.
சரி சார், இப்போ இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏன் முக்கியமாக ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறதுங்கிறத இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு 50-50 அப்படின்னு சொல்லலாம். பாதி நல்லது பாதி எச்சரிக்கை. ரொம்ப கெட்டதெல்லாம் கிடையாது, பாதி நல்லது பாதி எச்சரிக்கை. ஆடி மாதம் உங்களுக்கு எப்போயுமே கொஞ்சம் பார்த்து தான் இருக்க வேண்டிய ஒரு மாதம். அது துலாம் ராசிக்கு நல்லாவே தெரியும். ஆமாம் சார், சின்ன சின்னதாக ஏதாவது எடுத்தால் கூட அப்பப்போ கொஞ்சம் லேக் அடிக்குது அப்படிம்பீங்க. ஒரு 20% பேருக்கு ஆடி மாதம் உங்களுக்கு சூப்பரான மாதம், ரெகுலராகவே உங்களுக்கு சூப்பரான மாதம். அது லக்னாதிபதியை பொறுத்து இருக்குது. லக்னாதிபதியும் உங்களோட தசாபுத்தி அமைப்பின் பொறுத்து அது இன்னும் டாப்பெல்லாம் தூக்கிவிடும் உங்களுக்கு. அந்தளவுக்கு வந்து துலாம் ராசிக்கு இது வேலை செய்யும். இந்த ராசிக்காரர்கள் வெற்றியை மட்டுமே மேல் நோக்கி ஓடக்கூடிய ஒரு ராசி. வெற்றி தான்ப்பா வேணும் அப்படின்னு அப்படியே இறுக்கி பிடிச்சி ஓடக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய லாபம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டமும் நிறைய இருக்குது. தொழிலில் முன்னேற்றம், மிகப்பெரிய ஊருக்குள்ள ஒரு பெரிய ஆளாக வசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மிகப்பெரிய ஒரு ஆளாக தெரிகிறது. நிறைய வருமானம், நிறைய பணவளம், நிறைய வருமானம், அந்த மாதிரிலாம் இருக்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். கல்வியில் சிறந்தவராக இருக்கிறீங்களோ இல்லையோ, உங்களால் முடிஞ்சது நீங்கள் வந்து கற்றுக்கிட்டு வந்துடுவீங்க. ஒரு காட்டுக்குள்ளே விட்டாலும் ரிட்டர்ன் வந்துடுவீங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள். இந்த ராசிக்காரர்களை மூன்று விதமாக பிரிக்கலாம். எப்படி சார் மூன்று விதமாக பிரிக்கிறது? ஒருவர் ஆன்மீகத்தில் அதீத ஈடுபாடு கொண்டவர், இன்னொருவர் ஆன்மீகத்தை நம்புவார் ஆனால் ரொம்ப டீப்பாக போக மாட்டார், இன்னொருவர் சுத்தமாக ஆன்மீகமே கிடையாது அப்படிம்பார். சார் மொத்த மனுஷங்களே இப்படி தானே சார் மூணாக பிரிப்பாங்க, அது என்ன துலாம் ராசி மட்டும் இப்படி பிரிக்கிறீங்க அப்படிம்பாங்க. ஆனால் துலாம் ராசி கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டு வரவங்க. மற்ற யாரும் ஆன்மீகத்துக்குள்ளே ஈடுபடவே மாட்டாங்க, அதை பற்றி என்னென்னு கூட தெரிஞ்சிக்க மாட்டாங்க, இல்லைன்னா அதை பற்றி கண்டுக்கவே மாட்டாங்க. ஆனால் இவங்க ஆன்மீகத்தில் போயிட்டு வந்துட்டு உடனே ஆன்மீகத்தை வெறுத்திருப்பாங்க. இல்லைனா ஆன்மீகத்தில் பாதி ஈடுபாடு இருக்கும், ரொம்ப உள்ளே போக மாட்டாங்க, எல்லாம் வெறும் ஆன்மீகமாகவே இருப்பாங்க. ஸோ இதை சார்ந்தவங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள். செய்யக்கூடிய வேலைகளில் சில சுயநலங்கள் இருந்தாலும் செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்ப ஒரு தாய்மை குணம் கொண்டவர். சுயநலம்னு அந்த சுயநலம் கூடலாம் எப்படி சார் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அது பெரிய சுயநலம் அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த விஷயம் கூட செய்யலாம் எப்படி சார் அப்படி தான் இருக்கும். மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, மிகப்பெரிய வல்லுநர்களே உங்ககிட்ட கேட்டு பண்ணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஒரு டிவோஷ்னலாகவும் சரி, இல்லை உங்களோட கால்குலேஷன் கரெக்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க. ஊரில் இருக்கிறவங்களாம் உங்களை தான் கேட்டு பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்கும். தந்தை தாய்க்கோ மாமனார் மாமியாருக்கோ உங்களுடைய சகோதர சகோதரிக்கோ குழந்தைகளுக்கோ நீங்கள் வந்து எல்லாமே செய்யணும்னு நினைப்பீங்க. நீங்கள் என்ன தான் நல்லது செஞ்சாலும் சின்ன சின்ன கெட்ட பெயர்கள் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். ஆனால் மற்றவங்களை கம்பேர் பண்ணும்போது நீங்கள் பயங்கரமாக நல்லது செய்வீங்க. தொழில் விருத்தி, லாபம், சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாமே இனிமேல் பொங்கி வரக்கூடிய காலகட்டம். அது எப்படி சார் எல்லாமே சூப்பராக இருக்கும்? எல்லாமே சூப்பராக இருக்கும் சார், கண்டிப்பாக எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுடைய தனிப்படையான ஜாதகத்தோட்டையும் பார்த்துக்கணும். இந்த தசாபுத்திக்கு இது உங்களுக்கு இப்போ ஆப்டாக பொருந்ததா? ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் துலாம் ராசிக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. அப்படி பரவாயில்லையா இருக்கும்போது இந்த தசாபுத்திக்கு இப்போ அது ஓகேவா? அதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
கல்வியில் முதன்மை. ஒரு படிக்கக்கூடிய குழந்தைங்களாக இருந்தீங்க அப்படின்னா கல்வியில் ஓரளவுக்கு முதன்மை. பள்ளி இடமாற்றம் அல்லது ஏதோ ஒரு இடங்கள் புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறீங்க, அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக ஒரு சின்ன ஒரு வித்தியாசங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைலில் மாடிஃபிகேஷன்ஸ் அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இருக்கும். உங்க கூட வேலை பார்த்தீங்க வேறு இடத்துக்கு வேலை மாற்றி போயிருப்பாங்க, உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பாங்க, இல்லை உங்களுக்கு வேறு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கலாமான்னு யோசனை இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு தோண்டிகிட்டு இருக்கும். இருந்தாலும் மைண்ட் வந்து நீங்கள் அலைப்பாயாமல் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துட்டு அதை ஸ்டடியாக மூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே செட் ஆகிக்கும். அடுத்ததாக உடல் நலம். உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது லைட்டாக ஒன்று பண்ணிச்சு அப்படின்னா உடனே டாக்டர் பார்த்தணும், ஜோதிடத்தை நம்பிட்டு உட்காந்துக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயமா சொல்லப்படுது. வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசியாக இந்த ராசி இருந்தாலும் சின்ன சின்ன தடைகளை தாண்டி வரக்கூடிய ஒரு ராசியாக தான் இந்த ராசி அமையும். சரி, என்ன சார் சின்ன சின்ன தடைகள்? அது நீங்கள் ஒரு வெற்றியை நோக்கி பிரயாணிக்கும் போது தான் தெரியும். சில இடத்துல இந்த துலாம் ராசிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எதுக்கு நமக்கு வம்பு, எதுக்கு நம்ம அதை போய் மோதிக்கிட்டு அதை ஜெயிச்சு என்ன பண்ணுறது, நாம் பாட்டுக்கு வேலையை பார்ப்போம், சாப்பிட்றது சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், உடுக்கிறது உடை, அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரிலாம் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஹெவி ரிஸ்க் எடுக்கிறதுக்கு பயந்துக்குவாங்க. எதுக்குப்பா தேவையில்லாமல், இது பயம்னு சொல்ல முடியாதுங்க, எப்படிங்க இது பயம்னு சொல்லுவீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. எதுக்கு அது தேவையில்லாதது, அதை பண்ணியே தான் ஆகணும்னு என்ன அவசியம், அது இல்லாமல் நம்ம இருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. அது ஏதோ கிடந்துட்டு போகுது, நம்ம போய் மோதணும்னு அவசியம் இல்லை, அதுக்கு ஒரு தேவையில்லாத பிரச்சனை இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தாய்மை உள்ளம் கொண்ட ராசி இந்த துலாம் ராசி. அதுவே இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு தொழிலில் போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வெற்றி பெறாமல் வெளியே வர மாட்டாங்க. ஒரு வேலைக்குள்ளே பூந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை ஜெயிக்காமல் வெளியே வர மாட்டாங்க. ஒரு செயலை செஞ்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த செயலில் முழுமை பெறாமல் வெளியே வர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு உன்னதமான ராசி இந்த துலாம் ராசி. இந்த துலாம் ராசிக்காரர்கள் ஒரு திருமணத்திற்காக காத்துட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டத்திலேருந்து ஒரு 3 மாத காலகட்டம் வெயிட் பண்ணி தான் நீங்கள் வந்து திருமணத்துக்கு ரெடியாகிற மாதிரி இருக்கும். ஸ்டெப்பு என்ன, இப்போ வந்து ஸ்டெப் எடுக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு கொஞ்சம் லேகான மாதம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும், இரு பாலினத்தவர் சேர்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுக்கு உருவாகிறதுக்கு வந்து ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருந்தாலும் இந்த ஒரு மாதம் கொஞ்சம் தாமதமாக பண்ணீங்க அப்படின்னா மற்ற எல்லாமே உங்களுக்கு வந்து சரியாக இருக்கும். அதே மாதிரி இந்த காதலர்கள் அப்படிலாம் இருக்கீங்க அப்படின்னா காதலர்களுடைய சேர்க்கை வந்து இந்த மாதத்துலேயும் சரி, இல்லை அடுத்த மாதத்துலேயும் சரி, இப்போ நீங்கள் யாராவது ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனை உண்டாகிறது வாய்ப்பு இருக்குது. அந்த பிரச்சனை வந்து வெளியே வரணும் அப்படின்னா உங்களுடைய பேச்சு திறனும் உங்களுடைய நடவடிக்கையும் பொறுத்து அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் சால்வ் ஆகி வெளியே வரலாம். பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். எந்த விஷயத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா பிரச்சனை வராது. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு தொழில் தொடங்குறீங்க, அந்த தொழில் வந்து அதிக வருமானம் போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா இது அதற்கான நேரம் இல்லை. இல்லை பார்ட்னரோடு சேர்ந்து பண்ணுறேன் சார், அவருக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்குது, தனிப்படையான ஜோதிடம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். அவங்களோட ஜாதகத்தையும் உங்களோட ஜாதகத்தையும் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஒருவேளை உங்களுக்கு இப்போ வந்து இப்போ துலாம் ராசிக்கு கூட்டு தொழிலோ இல்லை இப்போ அதிக முதலீடு போட்டு பண்ணுற தொழிலோ ஓரளவுக்கு லேக்கில் இருக்குது அப்படின்னா, இன்னொரு ராசிக்கு நல்லா ஓரளவுக்கு வலுவில் இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு மேட்ச் ஆகும்.
இருந்தாலும் மேட்ச் ஆகும். இருந்தாலும் உங்களுடைய ராசி ஒரு வேளை கொஞ்சம் இதாக இருக்குது, இல்லை அவரோட ராசி கொஞ்சம் லேகாக இருக்குது அப்படின்னா உங்களை தேவையில்லாத சிக்கலை மாட்டி விட்டுரும். அது பல வருடத்திற்கு உங்களை வந்து சுழலில் சுற்றி வர மாதிரி மாட்டி விட்டுறக்கூடாது. ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாக எதை பண்ணாலும் பண்ணீங்க அப்படின்னா பரவாயில்லையா இருக்கும். தனிப்படையாக ஜோதிடம் பார்த்து தான் நீங்கள் தொழிலே பண்ணுங்கள், அது தெளிவாகவே சொல்லிடுறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் கீழே ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அப்படின்னா உங்களுடைய லோக்கலில் ஏதாவது ஜோதிடம் இருந்தாலும் கரெக்டாக ஜோதிடம் பார்க்குறவங்க இருந்தால் கொடுத்து பண்ணுங்கள். ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் எல்லாரும் உண்மையாக இருந்தாங்க அப்படின்னா நீங்கள் ஈஸியாக ஜோதிடத்தை நம்பிடுவீங்க. யூடியூப்பில் போடுற எல்லா வீடியோஸுமே கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா யூடியூப் எங்கேயோ இருக்குமே. ஸோ யூடியூப்பில் போடுறது எல்லாமே ஒரு அசம்ஷன் கூட வச்சுக்கோங்களேன். அதனால தான் கீழே நம்ம தனிப்படையாக ஜோதிடம் கொடுத்தோம். இப்போ நம்ம சொன்னது ராசி பலன், இந்த ராசிக்கான பலன். ஏன் சார் இதில் ராசி பலன் சொல்கிறது எல்லாமே 100% பொருந்துறது இல்லைன்னு கேட்பீங்க. உள்ள தசாபுத்தி, நட்சத்திரம், லக்கினா, நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த ஊர், பிறந்த லொக்கேஷனுக்கு தகுந்த மாதிரி ஆக்சிஸ் மாறுங்க. நீங்கள் போட்டிருக்கீங்கள உங்களுடைய ஒரு ஏதோ ஒரு ஆப்பில் நீங்கள் போட்டு பாருங்களா, ராசி பலன் பார்க்குறீங்களா, ஒரே ஒரு டிகிரி அதில் மாறிந்துச்சு அப்படின்னா, ஒரு நாள் இல்லை ஒரு நிமிஷம் மாறிந்துச்சு, உங்கள் பிறந்த நேரத்துலேருந்து ஒரு 10:10ன்னு வச்சுக்கோங்களேன், 10:09க்குன்னு போட்டிங்க அப்படின்னா டோட்டலாக மாறி இருக்கும். தசாபுத்தி டோட்டலாக மாறி இருக்கும். அது ஆக்சிஸை பொறுத்து நாட்கள் கணக்கில் மாறும். அது மிகப்பெரிய கால்குலேஷன். ஸோ அதனால தான் சொல்கிறது தனிப்படையான ஜோதிடம் கண்டிப்பாக பார்த்துக்கணும் அப்படிங்கிறது. அதை அப்படியே டோட்டலாக கால்குலேட் பண்ணி ஓலைச்சுவடி உட்பட கால்குலேட் பண்ணி சொல்லக்கூடிய ஜோதிடரோட நம்பர் தான் நான் வந்து கீழே கொடுத்துருக்கேன். அவ்வளோ தெளிவாக பண்ணி கொடுப்பார். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் வேணும் அப்படின்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு எந்த சந்தேகங்களாக இருந்தாலும் கண்டிப்பாக ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும், உங்களோட நண்பர்கள் பகிருங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.